எவ்வளோ தான் புதுசு புதுசாக சாப்பாடு வந்தாலும் இந்த கம்மஞ்சோத்துக்கு ஈக்குவல் வேறு எதுவுமே வராது. வெய்ய காலம் வந்துட்டாவே போதும், இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபேவரட்டான ஃபுட்டு தான் இந்த கம்மஞ்சோறு. முன்னாடிலாம் கம்பை வந்து குத்தி போட்டு செக்கில் அந்த மாதிரி பானையில் வச்சு 2 நாளைக்கு வெளியிலேயே வச்சு கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியறதில்ல. ஏதோ நம்மளால் முடிஞ்ச மாதிரி குக்கரில் செய்யலாமே அப்படின்னு தான் எடுத்தேன். ஒரு டம்ளர் கம்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேனில் உலர்த்திடுங்க. ரொம்ப காயக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கையிலேயே மிக்சியில் நல்லா ஓட்டி எடுத்துட்டேன். ஒன்று ரெண்டாக ஓட்டிட்டு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் கொஞ்சம் சேர்த்து வேணாலும் ஊற்றிக்கலாம். அதில் தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறப்போ நம்ம இந்த கம்பை மிக்சியில் அரைச்சிருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கிளற கிளற தண்ணியாட்டம் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே சுண்ட ஆரம்பிக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தண்ணி வந்து கையில் அப்படியே தெறிக்கும், ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சு கொஞ்சம் கிளறுங்க. கிளற கிளறவே வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி கொஞ்சம் திக்காகிற ஸ்டேஜில் வந்து விசில் போட்டுருங்க. ஒரு 2 to 3 whistle அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி கம்மஞ்சோறு நல்லா ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இது நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சுட்டு நல்லா உருண்டை பிடிச்சி நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கம்மஞ்சோறு ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வேணாலும் வச்சுக்கலாம். இன்றைக்கி செஞ்சீங்க அப்படின்னா வந்து நாளைக்கு ஒரு நாள் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். வேணுங்கிறப்ப ஆனியன் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தயிர் அல்லது மோர் உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 2 டம்ளர் மத்தியானம் குடித்தாவே வயிறு ஃபுல்லாயிருங்க.